ஆத்மா பிரகாஷ் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடிகர் ராஜேஷ் அவர்கள் இறந்துட்டார். இந்த நியூஸ் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நிறைய பேர் எனக்கு வாய்ஸ் மெயிலில், வாட்ஸ்அப்பில், இமெயில் மூலியமாக நிறைய பேர் கேட்டது என்னன்னா, அவருடைய ஆத்மா எப்படி இருக்குது? நிறைய ஆராய்ச்சிகள், ஜோதிடம், மருத்துவம், இந்த மாதிரி பல விஷயங்களை திரு ராஜேஷ் அவர்கள் ரொம்ப ஒரு தேடலுக்கான ஒரு நபர். நாத்திகமாக இருந்தவர். அதுக்கப்புறம் ஜோதிடம் சார்ந்த சித்தாந்தங்களை அவர் ஏற்றுக்க தொடங்கினார். அவருடைய புத்தகங்களை நான் படிச்சிருக்கேன். ரொம்ப நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய சம்பவங்கள் அவருடைய அந்த புத்தகத்தில், ஜோதிட பற்றியான அந்த புத்தகத்தில் நான் நிறைய படித்தது உண்டு. அவருடைய ஆத்மாவோட நிலை எப்படி இருக்குது அதை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அவருடைய ஆத்மா நிலை நல்லா தான் இருக்குது. நான் ஐயா கிட்ட கேட்டது உண்டு, அவருடைய நல்ல நிலையில் தான் இருக்கார். அவருக்கு தெரியும் தான் இவ்வளோ நாள் தான் உயிருடன் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறத முன்கூட்டியே சரியாக கணிச்சிருக்காங்க. ஜோதிடம் சார்ந்த தேடல் இருப்பவர்களுக்கு தன்னுடைய இறுதி காலம் எப்போ அப்படின்னு மிக தெளிவாக சொல்ல முடியும். அப்படி ஒருத்தர் தான் அவர். தனக்கு தானே ஒருத்தர் கல்லறை கட்டி வச்சிருக்கார். அப்போது அவருடைய அந்த மனோநிலை அவர் இறந்ததுக்கு பிறகும் அப்படித்தான் இருக்கும். அவர் அந்த மரணத்தை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு விட்டார். அதனால் அவருடைய ஆத்மா நல்ல ஒரு நிலையில தான் இருக்குது. அதை இந்த நேரத்தில் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இப்போது நேற்று வீடியோவுடைய ஒரு தொடர்ச்சி தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். இந்த ஆட்டோமேட்டிக் ரைட்டிங் அப்படின்னு சொல்கிறது நிறைய விஷயங்களை எனக்கு கற்றுக் கொடுத்தது. 1-2 விஷயங்கள் கிடையாது. நான் ரொம்ப ஒரு அமைதியான ஒரு சூழலில் உட்காந்து உங்கள் கூட பேசிகிட்டு இருக்கேன். இந்த அமைதி கூட எனக்கு சில விஷயங்களை சொல்ல தோணுது. இப்படி தான் 2019ஆம் வருஷம் ஆட்டோமேட்டிக் ரைட்டிங்கில் கோயம்புத்தூரில் ஃபாரஸ்ட் காலேஜ் அப்படின்னு ஒன்று இருக்குது. அங்கே போய் உட்கார்ந்து இந்த ஆட்டோமேட்டிக் ரைட்டிங்கை நான் எழுத ஆரம்பிக்கிறேன். ஏதாவது ஒரு ஆத்மாவுடைய தொடர்பு எனக்கு கிடைக்காதா அப்படின்னு நான் உட்கார்ந்து எழுத முயற்சிக்கும் போது எந்த விதமான ஒரு முன்னேற்றங்களும் எனக்கு ஏற்படவே இல்லை. அற்புத மகான் பேசுனதுக்கப்புறம் எனக்கு எந்த விதமான ஒரு முன்னேற்றங்களும் எனக்கு தெரியல.
ஒருவேளை சித்தர்கள் மட்டும்தான் வந்து ஆட்டோமேட்டிக் ரைட்டிங்கில் பேசுவாங்களோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிந்தனை எனக்குள்ளே ஓடிச்சு. ஆனால் இருந்தாலும் என்னுடைய விடா முயற்சி. மறுபடியும் அமைதியாக உட்காந்து அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களை மனதார பிரார்த்தனை செஞ்சுட்டு ஆட்டோமேட்டிக் ரைட்டிங்கில் ஏதாவது தெரியுதா, ஏதாவது எழுத்து வருதா, இல்லை தானாக எழுதுமா அப்படின்னு எனக்கு ஒரு பெரிய கன்ஃபியூஷன். முதல்ல ஆட்டோமேட்டிக் ரைட்டிங் என்னன்னே ஒரு புரிதல் இல்லை. அப்போ தான் ஒரு சில விஷயங்கள் எனக்கு, இந்த பிரபஞ்சம் எனி டைம் பேசும். அப்படி தான் என் கூட பேசினவர் ராமு தாத்தா. ராமு தாத்தாவை பற்றி சொல்லணும்னா அவர் ஒரு பேராசிரியர், கோயம்புத்தூரில் ஒரு பிரபலமான ஒரு கல்லூரியில் ஒரு பேராசிரியராக பணிபுரிந்தவர். ஒரு 80s காலகட்டத்தில் அவருடைய மரணம் ஏற்பட்டிருக்கு. அப்போது நான் உட்காந்து சொல்ல போகும்போது அவர் வார்த்தை சொல்கிறார், டன் டன் அப்படின்னு ஒரு வார்த்தை வந்து, அதாவது டன் டன் அப்படின்னு ஒரு வார்த்தை வந்து ஆட்டோமேட்டிக் ரைட்டிங்கில் சும்மா தான் பேனா வச்சுட்டு அப்படியே மேலே அப்படியே பராக் பார்த்துட்டு இருந்தேன். திடீர்னு கை எழுத ஆரம்பிக்குதுங்க, டன் டன்னுட்டு. அவருக்கு பிடித்த வார்த்தை டன் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை போல இருக்குது. அந்த டன் டன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தை இந்த பேப்பரில் எழுத ஆரம்பிக்குது. எனக்கு ஒரே ஆச்சரியம். நேரம் பார்க்குறேன், கரெக்டாக மணி 5:15, 5:15. அன்னைக்கான டேட்டு எனக்கு இன்றைக்கி ஞாபகம் இருக்குது. அன்றைக்கி 21ஆம் தேதி 2019. அது மாதம் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, டேட் 21 எனக்கு நல்லா தெரியும். நான் தொடர்ந்து சொல்கிறேன், என் கூட பேச நீங்கள் தயாராக இருக்கீங்களா, உங்கள் பேர் என்ன அப்படின்னு நான் கேட்குறேன். மறுபடியும் டன் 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 அந்த வார்த்தை திருப்பி ரிப்பீட் ஆகிக்கிட்டே இருக்குது. என்ன சொல்ல வராங்க? டன் டன்னா என்ன? ஓகே டன்னா ஓகே டன் அப்படின்னு சொல்கிறதா, இல்லை என்ன டன் டன் ஏதோ வார்த்தை இருக்குது அப்படின்னு கூகுளில் போய் பார்க்குறேன். எனக்கு பெருசாக அதில் ஒன்றும் எனக்கு ஒன்றும் புரியல. அது எனக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருந்துக்கிட்டே இருக்குது. நான் அதே மனநிலையிலே உங்க கூட பேசுகிறேன். ஏன்னா அந்த சம்பவத்துக்குள்ளே நான் போய் பேசினாதான் உங்களுக்கு அது மனதில் ஆழமாக பதியும். அந்த நிகழ்வுகள் உங்கள் கண்ணை மூடி நீங்கள் கேட்கும் போகும்போது அந்த நிகழ்வுகள் அப்படியே அழகான செடிகள் பக்கத்தில் இருக்குது. அந்த ஒரு சாயந்தர நேரம் 5:15, அப்படியே அந்த ஒரு அன்னைக்கு அந்த பனி நல்லா பெய்ய ஆரம்பிக்குதுங்க. அந்த இடத்துல ரொம்ப சூரியனுடைய வெளிச்சம் ரொம்ப டல்லாக இருக்குது. அப்போது மறுபடியும் பேச பேச ஆரம்பிக்கிறேன். எனக்கு மறுபடியும் அதுக்கான ஒரு தகவல்களே கிடைக்கவே இல்லை. நான் தினமும் அந்த இடத்துலையே போய் உட்காந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன். எந்த இடத்துல அன்றைக்கி நான் கிளம்பி வந்துட்டேன். மறுபடியும் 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 எனக்குள்ளே அந்த அந்த தேடல், அந்த அந்த விஷயங்கள் ரிப்பீட் ஆகிக்கிட்டே இருக்குது. மறுபடியும் போய் உட்கார்றேன், அந்த டண்டன் எழுதவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு விஷயம், ஒரு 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 சம்பவத்தை குறிப்பிடுறாங்க. இந்த மாதிரி நீ வந்து ஒரு ஷாப்புக்கு சாப்பிட போவ, அந்த ஒரு கடைக்கு நீ சாப்பிட போவ, அங்கே மாலை மலர் பேப்பரில் ஒரு ஆட் இருக்குது, நீ பாரு அப்படின்னு ஒரு தகவல் எனக்கு அந்த ஆட்டோமேட்டிக் ரைட்டிங்கில் வருது. நான் வேகமாக போய் ஏதோ ஒரு கடைக்கு போயிடலான்னு சொல்லிட்டு போயிட்டு அந்த பேப்பரில் பார்க்குறேன். அங்கே எந்த தகவலுமே எனக்கு ஒன்றும் புரியப்படலை. பேப்பரை சும்மா புரட்டி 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 பார்க்குறேன், எனக்கு எந்த விதமான தகவல்களும் அதில் ராமுன்னு சொல்லக்கூடிய அந்த ராமு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பேர், அந்த பேர் மட்டும் மனசில் இருந்துக்கிட்டே இருக்குது எனக்கு. அதுக்கு பக்கத்தில் ஒரு வருஷம் போட்டிருக்கு, 1956 அப்படின்னு ஒரு வருஷம் எழுதியிருக்கு. அதுக்கப்புறம் 1972ன்னு ஒரு வருஷம் எழுதியிருக்கு. இந்த 2 வருஷமே அந்த ராமுன்னு ஒரு பேர், அந்த ஏன் ராமுன்னா நான் பேப்பரை பார்த்தோன்னே ராமு ராமநாத சுவாமி அப்படின்னு ஒரு டைட்டில் வருது. அங்கே ராமுன்னு சொல்லக்கூடிய விஷயம் ராமுன்னு மட்டும் லைக் ஆகுது. என்னது என்னடா இது? எனக்கு ரொம்ப ஆச்சரியமாகவே மனதுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது. நான் அடுத்த நாள் போய் உங்கள் பேர் ராமுவா ராமச்சந்திரனா அப்படின்னு கேட்குறேன். அந்த வருஷத்தை குறிப்பிட்டு பற்றி எழுதுகிறேன். அப்போ தான் ஒரு விஷயம் அப்படியே கண்ணை மூடி உட்காந்து அமைதியாக உட்காந்துட்டு இருக்கேன். ஒரு பெரியவர் என் பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு கொடை வச்சுட்டு ஒரு பெரியவர் பக்கத்தில் என் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு இருக்கார். அதை என்னால் அப்படியே உணர முடிஞ்சது. அப்போ தான் சொன்னேன், நீங்கள் ராமு தாத்தாவான்னு கேட்டேன். ஆமாம் அப்படின்னு ஒரு வார்த்தை எனக்கு ரைட்டிங்கில் வருது. அவரை பற்றியான நிறைய தகவல்கள் இருக்குது. அவரை பற்றியான தகவல்களுடைய சொந்த தகவல்கள் யாருக்கும் தேவையில்லை. ஆனால் அந்த ஆத்மா ரொம்ப இன்டெலிஜென்ட்டான ஆத்மா. நிறைய தகவல்களை அந்த ஆத்மா மூலியமாக, அந்த வழிகாட்டி ஆத்மானா எனக்கு ராமு தாத்தா தான் இன்னைக்கு வரைக்கும். இப்போ கூட இந்த வீடியோ பேசும்போது என் பக்கத்தில் இருப்பார், உங்கள் பக்கத்துலேயும் இருப்பார். உணர முடியுங்க. நீங்கள் ராமு தாத்தாவை மனதார ஒரு நிமிஷம் அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே உட்காருங்களேன், பக்கத்தில் அவர் இருப்பது உணர முடியும். ஒன்றும் இல்லை, இன்றைக்கி ராமச்சந்திரன் இந்த ராம்னு சொல்லக்கூடிய பேரில் உங்களுக்கு பின்தொடரும் பாருங்கள். விளையாட்டு இல்லை. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா இன்னிலிருந்து ஒரு 3 நாளைக்குள்ளே, இல்லை இன்றைக்கோ இல்லை 24 ஹவர்ஸ் இதுக்குள்ளே பார்த்த பிரசன்னம் அதான் சொல்லுது.
எப்படி சார் நீங்கள் வந்து எங்களை சுற்றி நடக்கிற நிகழ்வுகளை சொல்கிறீங்க, இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் இந்த சம்பவம் நடக்குது? அதுதான் பிரசன்னம். அதுதான் என்னுடைய ஆராய்ச்சி. இந்த வார்த்தை சொன்னால் அந்த வார்த்தை, நான் சொல்லக்கூடிய வார்த்தை அங்கே இயங்கணும். அந்த இயங்கக்கூடிய டைம் இப்போ நடக்குதான்னு பார்த்தா ஆம் நடக்குது. அப்போ ராமு தாத்தாவுடைய அந்த அறிமுகம் சொல்கிறது, அந்த வழிகாட்டி ஆத்மாவுடைய அந்த ஒரு வருகை, ஒரு தேடல் இப்படி தான் இருந்தது. அதுக்கப்புறம் தாங்க நான் ஆத்மாக்களை பற்றியான ஒரு புரிதலுக்குள்ளேயே வந்தேன். அந்த புரிதல் இன்னைக்கும் என் மனதில் நீங்காத ஒரு பூக்களுடைய ஒரு பூக்களுடைய பிம்பமாக தான் இருக்குது. ஆத்மாக்கள் கூட பேசுகிறதே ஒரு விதமான அனுபவங்கள் தாங்க. அது ஒரு சுகம்தான். பேய் இந்த மாதிரியான விஷயங்களில் படத்தில் காட்டுறது, நிறைய யூடியூப் சேனலில் ஓ ஆ உனக்கு அதெல்லாம் சொல்கிறாங்க. அப்படிலாம் இல்லை, அது வெறும் த்ரில்லிங்காகனு ஒரு விஷயம். ஆனால் உணர்வுபூர்வமாக உணர்ந்தால் மட்டும்தான். அப்போது ஆத்மாக்கள் தான் சம்பந்தப்பட்ட சில தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கிறது வரைக்கும், அவங்களோட தகவல்கள் நம்ம இந்த பிரபஞ்சம் மூலியமாக தெரிஞ்சுக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க பேசவே ஆரம்பிக்கிறாங்க. அடுத்தடுத்து ராமு தாத்தா கூட அடுத்த ஒரு சம்பவம் இருக்குது. அந்த சம்பவம் ஒரு ஆத்மா இப்படியெல்லாம் செய்யுமா, இப்படிலாம் நம்மளுக்கு இண்டிகேட் பண்ணுமான்னு சொல்லக்கூடிய விஷயத்த அடுத்த ஒரு தொகுப்பில் விரைவில் நாளைக்கே பார்க்கலாம். தினம் தினம் ஒரு தகவல்கள். என்னுடைய வாழ்க்கையில் நான் அனுபவித்த விஷயங்களை உங்களோட சொல்கிறதுக்கு எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த பிரபஞ்சத்துக்கும் அற்புத மகானுக்கும் தான் நன்றி சொல்லணும். உண்மையை பேசுவோம், தொடர்ந்து பேசுவோம். சரி, நாளை சந்திப்போம். ரொம்ப இன்றைக்கி ரொம்ப காம் டவுனாக, ரொம்ப அமைதியாக, ரொம்ப ஆத்மார்த்தமாக நான் பேசணும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை அவசியம் பார்க்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் பதிவு செய்யுங்க. நன்றி, வணக்கம்.